என்ன ஒரு 5 கோடி ரூபா சொத்து வச்சிருக்கிறேன், உடம்பு ஃபுல்லாக நோய், என்ன யூஸ் இருக்குது? ஸோ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், கையில் காசு இல்லை, என்ன யூஸ் இருக்குது? அப்போ பிறவி பிணியை நீங்கள் நிவர்த்தி செய்யாமல் வாழ்வை வாழ முடியாது. அப்போ அந்த பிறவி பிணிகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா, Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம பிறக்கும் பொழுது கர்ம வினைகளை சுமந்து தான் பிறக்கிறோம். இது வந்து நமக்கு தெரியாது, நம்ம என்ன வினைகளை சுமந்து வந்திருக்கோங்கிறது நமக்கு தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் நடக்கும் பொழுது நம்மளால் உணர முடியும். வேகமாக போனால் அடிபட்டுருவோம், கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிறதும், கவனம் இல்லாமல் இருந்தோம்னா பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறதும், கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்னா நம்ம பொருள் களவு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படிங்கிறதும், கொஞ்சம் ஏமாந்தோம்னா கூட நம்ம கீழே விழுந்து அடிபடுவோம் அப்படிங்கிறதும் வந்து அந்தந்த நிகழ்வுகள் நடக்கும் பொழுது தான் நமக்கு தெரியும். இந்த நிகழ்வுகள் நடக்காதது பாதுகாப்பு பண்ணிக்கிறது தான் ஜாதகன்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஜாதகங்கள் பார்த்தாலும் சரி, நிகழ்வுகள் நடக்காத விழிப்புணர்வுகள் இருந்தாலும் சரி, ஏதோ எந்த வகையில் இருந்தாலும் சரி, நம்ம பிறவி கர்மாவை, பிறவி பிணிகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னா என்ன செஞ்சால் பிறவி பிணிகள் நிவர்த்தி ஆகும்? பிறவி பிணி தான் இருக்கிறது மிகப்பெரிய கஷ்டமே. என்ன ஒரு 5 கோடி ரூபா சொத்து வச்சிருக்கிறேன், உடம்பு ஃபுல்லாக நோய், என்ன யூஸ் இருக்குது? ஸோ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், கையில் காசு இல்லை, என்ன யூஸ் இருக்குது? அப்போ பிறவி பிணியை நீங்கள் நிவர்த்தி செய்யாமல் வாழ்வை வாழ முடியாது. அப்போ அந்த பிறவி பிணிகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் என்ன பண்ணணும்? thiruvannamalai girivalam போகணும். சனிக்கிழமை நாட்களில் thiruvannamalai girivalam போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பிறவி பிணிகள் அகலும். பிறவி பிணிகள் அகழ்ந்துச்சுனாவே நவகிரகங்கள் நமக்கான நன்மைகளை செய்யும். தொழில் ரீதியான பொருளாதார தடைகள் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமையான ஒரு சூழ்நிலைகளை உருவாகும். ஏன்னா பிறவி பிணி தான் மிகப்பெரிய பிணியே. அதை நிவர்த்தி ஆகி போச்சு அப்படின்னா மீதி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து நகர்த்த ஆரம்பிக்க போகுது. ஸோ நீங்கள் பிறவி பிணிகள் அகலணும் அப்படின்னா சனிக்கிழமை நாட்கள் thiruvannamalai girivalam போயிட்டு வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏகப்பட்ட மாற்றம். இதுலேயும் வந்து நம்ம சொல்லக்கூடிய நாட்கள்லாம் பௌர்ணமியும் கலந்து வந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. ஜாக்பாட்டு மாதிரி தான், 100 ரூபாய்க்கு லாட்டரி வாங்கி ஒரு 2 கோடி ரூபாய் அடிச்ச மாதிரி. ஸோ சில்லற இல்லாத வந்து லாட்டரி வாங்கி பல கோடி அடிச்ச மாதிரி இந்த காலத்து ஜாக்பாட்டு தான். அது இந்த இதுவும் அதுவும் கலந்து வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. அது இல்லைனாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நம்ம அந்த குறிப்பிட்ட நாட்களில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா போதும். சனிக்கிழமை நாட்களில் போயிட்டு வந்தீங்கன்னா பிறவி இருக்கக்கூடிய எல்லா பிணிகளும் தீர்ந்துடும். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.